பொறுமையாக அந்த காம்பு உள்ள பட்டனை உள்ளே அழுத்திட்டிங்களா?
ஒவ்வொன்றா பொறுமையாக பொறுமையாக
பட்டனை உள்ளே அழுத்திட்டிங்களா? உள்ளே அழுத்துங்க. அப்படியே பொறுமையாக மேலே அழுத்தி தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க. அவ்வளோதான். பொறுமையாக, பதட்டமே படாதீங்க.
பொறுமையாக பொறுமையாக
அப்படியே தூக்குங்க, அப்படியே தூக்கி விடுங்க. அவ்வளோதான்.
பொறுமையாக பண்ணி
காம்புக்கு சம்மந்தமே கிடையாது. தூக்கி தூக்கி விடுங்க. அவ்வளோதான்.
பதட்டப்படாத, பொறுமையாக பண்ணு.
கையை எடுத்துருங்க. அக்கா, காதை மட்டும் ரிலீஸ் பண்ணுங்க. காதை மட்டும் விட்டுருங்க. மூக்கயிறு பிடிச்சி காதை மட்டும் விட்டுருங்க.
கயிறு பிடிச்சிக்க, காதை மட்டும். எட்டு லிட்டரு அந்த இது நிமிஷம் சார். இதில் கறக்கிறது நிறையா பண்ணி எங்களுக்கு இங்கே இருக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக ஃபீல் பண்ணோம்.
அவ்வளோதாங்க. இது ஒட்டை கறக்கிறது.
இங்கே
இந்த மெத்தட் தான் ஒட்டை கறக்கிறது.
ஒ ஒட்டை கறக்கிறதா?
ஆமாம், கடைசியில் நம்ம கையால் சுண்டி கறப்போம்ல, அந்த மெத்தடு இது.
ஆமாம்
கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற பால் ஒட்டை வந்துடும்.
சார். அது மாடு எதுவும் அஃபெக்ட் ஆகாதுல்ல?
கீழே கீழே பட்டன் ஒரு காம்பு இழுங்க.
ஒரு காம்பு எடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக.
ஆ, அவ்வளோதான். பட்டன் உள்ளே அழுத்தி விட்ருங்க. அவ்வளோதான்.